பிளெஸ்ஸிங்ஸ் உங்க மேல இருக்குதுங்க. ஆனா உங்க ஒரு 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 லக்கை குறிக்காமல் உங்க ஆசீர்வாதத்தை எதுல குவிப்பீங்க? அது ஒரு வல்லமை, அது ஒரு ஆற்றல். நீங்க ஒரு இதை குறிச்சாதான். இப்ப பாருங்களேன், சூரியன்ல இருந்து ஒளி கதிர்கள் வீசிக்கிட்டே தான் இருக்கு. ஆனா நாம் ஏதோ ஒரு பிளான் பண்ணி ஒரு திட்டமிட்டு அதன் ஆற்றலை ஒரு இடத்தில் குவிய வைத்தால் அதை நீங்க சூரிய சக்தியாக மின்சாரமாக கன்வெர்ட் பண்ண முடியும். நீங்க பார்த்துருக்கீங்களா? அந்த சின்ன பசங்க இந்த குழி லென்ஸ் வச்சு விளையாடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? பேப்பரு, தேங்காய் நார் இதெல்லாம் வச்சு இப்படி பிடிப்பாங்க. அந்த லென்ஸ் வச்சு அப்படியே வச்சுன்னா பக்குன்னு தீ பிடிக்கும் பாருங்க. அப்போனா என்ன அர்த்தம்னா கதிர்வீச்சு வந்துக்கிட்டே தான் இருக்கு. ஆனால் அந்த லென்ஸ் மூலமாக ஒரு குறிப்பிட்ட பாயிண்டில் கவனம் செலுத்தி இப்படி வச்சிங்கன்னா தீ பிடிக்கும். இது வரைக்கும் சூரியனின் ஆற்றல் இருந்துச்சு, இப்போ தான் அந்த ஆற்றலை பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். உங்க மேல பிளஸ்ஸிங்ஸுங்கிற ஆற்றல் வருஷ கணக்கில் இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரு டிசைன் போட்டு, ஒரு பிளான் போட்டு, ஒரு திட்டம் போட்டு, ஒரு குறிக்கோள் போட்டு, ஒரு குறிப்பிட்ட காரியத்தை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது அதற்குள்ளே அது பாய்வதை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீர்கள். அதிலே ஒரு காரியங்கள் நடப்பதை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீர்கள். அது வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். ஒரு விஷன் வைங்க, ஒரு குறிக்கோள் வைங்க, ஒரு திட்டம் ஒன்று தீட்டுங்க, அதில் போய் ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. அப்புறம் பாருங்க, உங்ககிட்ட இருக்கிறது அப்படியே வெளிப்பட ஆரம்பிக்கும். இப்போ பிளெஸ்ஸிங்ஸ், கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். ஆசீர்வாதம் இருக்கு கிறிஸ்தவங்கிட்ட, ஆனால் ஐஸ்வர்யம் எங்கன்னு கேட்டால் பிரதர் ஜெபம் பண்ணிக்கோங்க பிரதர் அப்படிங்காங்க. அப்போ ஆசீர்வாதத்தை என்னவா மாத்தல, இன்னும் யாரும் பணமா மாத்தாம இருக்கிறாங்க. கன்வெர்ட் எப்படி பணமா மாத்துறது? யாக்கோபு எப்படி மாத்துறான்? தானியத்தை கட்டி வைக்கிறவனை ஜனங்கள் சபிப்பார்கள். எதையுமே கட்டி வச்சீங்கன்னா பிரயோஜனம் கிடையாது. திறந்து விட்டீங்கன்னா, அன்லாக் பண்ணீங்கன்னா உங்க பொட்டென்ஷியலை, விற்கிறவன் தலையில் ஆசீர்வாதம் தங்கும். So release your potentials. அது வரைக்கும் அதை தெரியாமல் இருந்தவன் இப்போ அது தெரிஞ்சு அதை பயன்படுத்த ஆரம்பிக்கிறான். பயன்படுத்த ஆரம்பிச்சா இப்போ இன்கம்ஸ் பெருக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இதுக்கு முன்னாடியே பிளெஸ்ஸிங்ஸ் இருந்துச்சா? இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி ஆசீர்வாதம் இருந்துச்சா? இருந்துச்சு. ஆனால் இவன் வட்டம், இவன் எண்ணம், இவன் சிந்தனைலாம் லிமிட்டாக இருந்தது. பொண்ணுக்காகவே வாழ்ந்துட்டு இருந்தான் ஏழு வருஷம். அடுத்தது இன்னொரு பொண்ணுக்காகவே வாழ்ந்தான். இப்போ தான் திடீர்னு அவனுக்கு விழிப்பு வருது, ஆ இந்த லிமிட்டில் நான் எப்படி வாழ முடியும், நான் இப்படி வாழ போறேன்னு இப்போ அது வேலை செய்யுது. இது என்னன்னா என்ன சைஸுன்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணுறீங்க.